இன்னைக்கு நம்ம எங்கே வந்துருக்கோம்னா மண்டபம் ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். அதாவது ராமேஸ்வரத்துலேருந்து ஓகா போகிற ட்ரெயினில் நமக்கு பின்னாடி நிற்கிது பாருங்க, இன்னும் இன்ச் கூட கப்பல் பண்ணல. ஸோ நம்ம இங்கேருந்து சேலம் வரைக்கும் ட்ரை பண்ண போகிறோம். அது வந்து எல்ஹெச்பியில் ஃபர்ஸ்ட் டைம் போக போகிறோம். இது வரைக்கும் எல்ஹெச்பியில் மாற்றின வந்து யாரும் போகல. அன்ரிசர்வ்லாம் ஃபுல் க்ரௌட் ஆயிருச்சு. இந்த ஜேர்னி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஸோ நம்மளை வந்து இங்கேருந்து கப்பல் பண்ண போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூடிபி ஃபோர் டி ஜிஓசி தான் கப்பல் பண்ணுறக்காண்டி கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த லோக்கோ வந்து எது வரைக்கும் வரும்னா மானாமதுரை வரைக்கும் வரும். மானாமதுரையில் வந்து நமக்கு வந்து லோக்கோ சேஞ்ச் இருக்குது. எலக்ட்ரிக்கல் லோக்கோ காச்சிகுடா வரைக்கும் எலக்ட்ரிக்கல் லோக்கோ தான். இப்போது வந்து லோக்கோ சேஞ்ச் நடக்குது.
மண்டபம் ரயில்வே ஸ்டேஷனில் மொத்தம் மூணு பிளாட்ஃபார்ம் இருக்குது. நம்ம ட்ரெயின் வந்து ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் வாங்கியிருக்காங்க. நம்ம வந்து அப்போ வந்து பிளாட்ஃபார்ம் மாதிரி அங்கிட்டு போனோம். நம்ம லோக்கோ கப்பல் பண்ணுற பார்க்குறக்காண்டி இங்கே வந்தோம். ஸோ லோக்கோ கப்பல் பண்ணியாச்சு. நம்ம வண்டி ரெடியாக இருக்குது. ஆனால் இன்னும் வந்து பவர் சப்ளை கொடுக்கல. நம்ம ட்ரெயின் வந்து எங்கே வரைக்கும் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஓஹா வரைக்கும் போகுது. நம்ம வந்து இந்த ட்ரெயினில் சேலம் வரைக்கும் தான் போக போகிறோம். இதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அதாவது எண்டு டு எண்டு வந்து டீசலில் ஓடுற லாங்கஸ்ட் ட்ரெயின் இந்தியன் ரயில்வேலேயே ராமேஸ்வரம் ஓஹா தான். ஸோ மானாமதுரையிலேருந்து கச்சிக்குடா வரைக்கும் தான் இதில் வந்து எலக்ட்ரிக்கல் லோக்கோ. மறுபடியும் கச்சிக்குடாலேருந்து ஓஹா வரைக்குமே ஃபுல்லி டீசல் தான்.
ஸோ அன்ரிசர்வ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போயே ஃபுல்லாக இருக்குது. ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட் தான், ஃப்ரண்ட்டில் ஒன்று பேக்கில் ஒன்று.
நம்ம ட்ரெயினில் மொத்தம் வந்து ஒன்பது ஏசி கோச்சஸ் கொடுத்துருக்காங்க. ஆறு ஸ்லீப்பர் தான். நம்ம ஸ்லீப்பர் கோச் வந்து இருக்குது லாஸ்ட் இருக்குது. மானாமதுரையில் லோக்கோ சேஞ்ச் பண்ணுவாங்க. எப்படி நான் கேப்சர் பண்ண போகிறேன்னு தெரில. முடிஞ்சால் கண்டிப்பாக கேப்சர் பண்ணுறேன்.
ஸோ மண்டபம் ரயில்வே ஸ்டேஷனில் வெளியில் பார்த்தீங்கன்னா மார்னிங் வர்ற ட்ரெயினுக்கு வந்து இப்போயே வந்து பஸ்ஸு அவைலபிளாக இருக்குது. நான் ஏற்கனவே ரெண்டு விளாக் பண்ணியிருக்கேன், அதுலேயும் போட்டிருப்பேன் உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ரன் ஆகும்போது இந்த போர்டு இல்லை, போர்டெலாம் வந்து புதுசாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன பட்டு கம்பார்ட்மெண்ட் மட்டும்தான் பழசு, எல்லாமே நியூ எல்ஹெச்பி கோச் கிடையாது. நம்ம போகிறது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நியூ எல்ஹெச்பியா இல்லை வந்து ஆல்ரெடி ஓடின கோச்சான்னு தெரில.
கைஸ், நம்ம கோச் வந்து எப்படியும் பிளாட்ஃபார்மை தாண்டி வெளியே தான் நிற்கிதுன்னு நினைக்கிறேன். எஸ் த்ரீ வந்துட்டோம், எஸ் டூ எஸ் ஒன் வந்து வெளியே தான் நிற்கிது. ஸோ அங்கிட்ட பிளாட்ஃபார்ம் கிடையாது, கஷ்டம் தான். நம்ம எஸ் டூவில் ஏறி அதில் போயிடலாம். அன்ரிசர்வ்ல ஏறுறவங்களுக்குலாம் ரொம்ப சிரமம். இப்போ நம்ம ட்ரெயின் கரெக்டாக ஆன் டைமுக்கு எடுத்துட்டாங்க. லெவன் லெவன் ஓ கிளாக் எடுத்துட்டாங்க கரெக்டாக. ஸோ மண்டபத்துலேருந்து டிபார்ச்சர் ஆகிட்டோம். சேலம் வந்து அஞ்சு ஐம்பது போட்டிருக்காங்க. எத்தனை மணிக்கு போகுதுன்னு தெரில, பார்க்கலாம் எத்தனை மணிக்கு போகுதுன்னு. சப்போஸ் டிலே ஆகலாம்.
வண்டி வந்து பழைய கோச் தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மேனுஃபேக்சர் பண்ண கோச். மண்டபம் ரயில்வே ஸ்டேஷன்ல இந்த அளவு ஃபெசிலிட்டியில் வெயிட்டிங் ஹால் இருக்கு. லேடிஸ் வெயிட்டிங் ஹால் மட்டும்தாங்க இருக்கு, காமன் வெயிட்டிங் ஹால் கிடையாது. நம்ம ட்ரெயின்ல ஃபுல்லாக போகுதுன்னா நார்த் இந்தியன்ஸ் தான் இருக்காங்க, தமிழ் பீப்புள்ஸ் கிடையாது. எஸ் டூல மட்டும் இருக்காங்க. ஸோ எப்படி நம்ம வண்டி ராமநாதபுரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு. இங்கே ஒரு பயங்கரமான க்ரௌடுங்க, வண்டிக்கு சரியான க்ரௌடு. அன்ரிசர்வ்டு இங்கே கிடையவே கிடையாது, சிங்கிள் அன்ரிசர்வ்டு தான். நம்ம ட்ரெயினோட ஃபஸ்ட்டு சர்வீஸ் எப்போன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து இனாகுரல் பண்ணாங்க. செவன்டீன் இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்கு. அன்ரிசர்வ்டு கோச் கம்மியாக இருக்கனால லேடிஸ் பெட்டியா என்னன்னு தெரியாமல் யோசிச்சு ஏறுறாங்க, ரொம்ப சிரமங்க. ரெண்டு இஓஜி இருக்கு, ஒரு இன்னொரு எஸ்எல்ஆர்டி சேர்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பரமக்குடி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு. டிஸ்ட்ரிக்ட்ல செகண்ட் ஹால்ட்டு. இதுக்கப்புறம் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் விட்டு லீவ் ஆகிடும். அன்ரிசர்வ்டு கோச் ஏறுற இடத்துல மட்டும் லைட்னிங் இல்லைங்க. ஆனால் வந்து பரமக்குடியிலும் சூப்பராக லைட்னிங்லாம் போட்டு கோச் இண்டிகேஷன்லாம் நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. ராமநாதபுரத்துல இருந்துச்சு, நம்ம கவர் பண்ணியிருப்போம். பட் பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா அப்படியே இருட்டாக இருக்குது. ட்ரெயின் வரும்போது மட்டும்தான் ஆன் பண்ணுவாங்க போல. ஃபுல்லாக வந்து கரு இருக்கு.
நம்ம ட்ரெயினுக்கான லோக்கோ ஏஜென்சி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் அங்கேருந்து வேகமாக வந்தனால ஷூட் பண்ண முடியல, அதுக்குள்ளே வண்டி உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இங்கேருந்து நம்ம ட்ரெயினை வந்து காச்சிகுடா வரைக்கும் இந்த லோக்கோ தான் புல் பண்ண போகுது. மண்டபத்துலேருந்து நம்மளை மானாமதுரை வரைக்கும் புல் பண்ணிட்டு வந்த நம்மளோட டபிள்யூடிபி ஃபோர் டி வந்து பிளாட்ஃபார்முக்குள்ளே கொண்டு வராங்க. பக்கத்தில் டீசல் ஃபில் பண்ணிட்டு இங்கே ஷட் டவுன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு மறுபடியும் எங்கள் மண்டபமாக ராமாயண் மதுரையான்னு தெரில. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வண்டி ரெடி ஆயிடுச்சு, நம்ம போயிடுவோம். அப்போ தான் நம்மளால் ஏற முடியும். நம்ம கோச் இருக்கிற லாஸ்ட்டில் இருக்குது. அன்ரிசர்வ்டு கோச்சோட நிலைமையை பார்த்தீங்களா? வாசலில் நின்றுட்டு இருக்காங்க, அப்படியே உட்காந்துட்டாங்க. சரியான க்ரௌடுங்க அன்ரிசர்வ்டுலலாம். பிளான் பண்ணிடாதீங்க இங்கேருந்து சேலத்துக்கு அன்ரிசர்வ்டில் போகணும்னு. அது முன்ன போகலாம், ஐசிஎஃபாக இருக்கும்போது போகலாம். இப்போ எல்ஹெச்பியை மாட்டணும் மாற்றணுன்னா ரெண்டே ரெண்டு தான். ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப நாளாக இந்த வந்தே பாரத் ரேக்கு மானாமதுரையில் நிற்கிதுங்க. எலெக்ஷனுக்காண்டி அப்படியே போட்டு வச்சுருக்காங்களாம், மதுரை பெங்களூர்னு சொல்கிறாங்க. ஸோ அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வரட்டும், கண்டிப்பாக நம்ம இந்த ட்ரெயினில் ஒரு ஃபஸ்ட்டு ஜேர்னி பண்ணிடுவோம். அதாவது நமக்கு கிடைச்சா வந்து இனாகுரல் போயிடுவோம், அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு மொத மொதல் கமர்ஷியலாக ரெண்டாகும்ல அதுக்கு போயிடலாம். மானாமதுரையில் மழை பெஞ்சிருக்குங்க, தண்ணி கிடக்கு பார்த்தீங்களா? நம்ம ஊரில் ஒரு சொட்டு மழை கிடையாது. நம்ம வண்டி இங்கேருந்து புல் பண்ண போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேப் செவன். ஸோ நான் அதை வந்து அங்கே சொல்லலை, இப்போ சொல்லிடுறேன். இதுக்கப்புறம் வந்து நான் தூங்க போகிறேன் காய்ஸ், ஏன்னா வந்து டைம் ஆயிடுச்சு. வந்தே பாரத் ரேக் பார்த்தீங்களா, அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காப்புல. நம்ம கமாண்ட்மெண்ட்டுக்கு இன்னும் ரொம்ப தூரம் போகணும்.
கூட்டம் இருக்குன்னு காமிச்சிருப்பேன். சரியான ரஷ்ஷாக இருக்குது.
நம்ம ட்ரெயின் மானாமதுரையிலேருந்து புறப்பட்டுருச்சு. ஆனால் கொஞ்சம் லேட்டு தாங்க, ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ள டிலே டிலே ஆகி தான் புறப்பட்டுருக்கு. காரணம்னா இங்கே லோக்கோ சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ அதனால டிலே ஆகிருக்கும். கண்டிப்பாக ஸ்லாக் டைம் நிறையா இருக்கும். அதில் அந்த டயத்தை எடுத்துருவாங்க. சேலத்துக்கு எத்தனை மணிக்கு போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே கைஸ், இப்போயே மணி வந்து டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. இதோட நான் தூங்க போகிறேன். எப்போ முழிப்பு வருதை பார்ப்போம். நம்மளை புல் பண்ணிட்டு வந்த டபிள்யூடிபி ஃபோர் டி வந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல.
Good morning guys, Rasipuram வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நமக்கு பின்னாடி இப்போ தான் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக விடியுது. ஸோ சொல்லிக்கிற அளவு டிலே கிடையாது. பார்ப்போம், ஆனால் ஆன் டைமில் போயிடுவான்.
அஞ்சு ஐம்பது போட்டிருந்தாங்க. ஸோ பத்து நிமிஷம் டிலேல நம்ம சேலம் போகிறோம், வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நாட்டில் வந்துட்டோம். Okay guys, Rasipuram station arrival ஆயிடுச்சு. பட் இங்கே அந்த சொல்லிக்கிற ஒரு க்ரௌட் ஏறல, ஒரே ஒரு கோச்சில் மட்டும் ஏறுறாங்க, அவ்வளோதான். அன்ரிசர்வ்டு கூட்டம்லாம் இப்படிதாங்க இருக்கு. ஃபைனலி சேலம் வந்து இறங்கிட்டோம். சேலம் மார்க்கெட்டுக்கு பக்கத்துல ஒரு ஃபிஷ் டேங்க் வச்சிருக்காங்க, ஆக்வா ரிலாக்ஸிங் ஜோன்னு. இப்போ நம்ம வண்டி லேட்டாக செஞ்சவங்களாம் இங்க வந்து அப்படியே இந்த மீன்கள் நீந்துறதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சூப்பரா இருக்கு. நம்ம ட்ரெயின் ஒரு செவன் மினிட்ஸ் டிலேல தான் வந்து சேலம் வந்துச்சு. செவன் மினிட்ஸ்லாம் டிலேவே கிடையாது. நான் இப்போ ராமேஸ்வரம் சேலம் வர ஒரே ட்ரெயின் இதுதான். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இன்னொரு ட்ரெயின் ஒன்று இருக்கு. அதேன்னு பார்த்தீங்கன்னா ஹூப்ளி ட்ரெயின். பட் அது வந்து வீக்லி ஒன்ஸ் ஸ்பெஷல் தான். நம்ம ட்ரெயின் மட்டும் தான் பெர்மனன்ட் ட்ரெயின் இப்போதைக்கு. ஸோ திருப்பதி வரைக்கும் போகலாம். நம்ம திருப்பதி, அவுரங்காபாத், ராஜ்கோட் அப்படி நிறைய இடத்த வந்து நம்ம ஓஹா ட்ரெயின் கனெக்ட் பண்ணோம். நல்லா தான் இருந்துச்சு ட்ரெயின். கோச் மட்டும் பழசு, புது கோச் கொடுத்தா தான் நல்லா இருந்திருக்கும். நம்ம ட்ரெயின்ல ஏறின யாருமே எங்கேயுமே இறங்கலைங்க. அதிகமாக வந்து அங்கே நிறைய பேர் ஏறதான் செய்கிறாங்களே தவிர கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் இறங்குறாங்க. நம்ம மண்டபம் ராமநாதபுரத்துல வண்டி ஃபுல்லானது தான். ஸோ நிறைய டிபார்ச்சர்ஸ் மேக்ஸிமம் திருப்பதியில தான் நிறைய பேர் வந்து டிபார்ச்சர் ஆகாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நம்ம சைடு வந்து ஃபோர்த்து பிளாட்ஃபார்மில் அங்கே ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் இருக்கு. இருந்தாலும் சப்வேல போனால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏசி வெயிட்டிங் ஹாலில் போய் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து வெளியே போகலாம். அப்படியே போனோம்னா வந்து இந்த பேக் சைடு போகுது பார்த்தீங்களா, அப்படியே போனால் platform number five Salem junction நல்லா க்ளீனாக சூப்பராக இருக்குது. சேலம் ஒரு முக்கியமான கோட்டம் கூட. அதாவது நம்ம சதர்ன் ரயில்வேல எல்லா ரயில்வே கோட்டங்களில் சேலம் ஒன்று. ஓ நம்ம வந்து ட்ரெயின் என்ன நிற்கிது, இன்னும் எடுக்கலை. நான் ரெஃப்ரெஷ் ஆகலான்னு வெளியில் போய் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா இன்னும் நிற்கிது. பூனே காச்சிகுடா வரைக்கும் இந்த லோக்கோ தான் போகணும். புதுசெல்லாம் கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிருச்சு. இதெல்லாம் வெளில இருந்தாலும் கொஞ்சம் சிரமம் தான். அன்பு கூட இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஓகே காய்ஸ், நம்ம சேலம் ஜங்ஷன் வந்துட்டோம். வெளியில பார்த்தீங்கன்னா எக்ஸைட் ஆகிட்டோம். இங்க இருந்து நமக்கு வந்து ஆப்போசிட்ல வந்து பஸ்ஸஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ நான் பஸ் ஸ்டாண்டு எங்கனக்குள்ள இருக்குன்னு காட்டுறேன்.
நம்ம அந்த வழியில தான் வந்தோம். அப்படியே வந்து ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து இங்கே இருந்து நம்ம வந்து சேலம் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு போயிட்டு எங்கே வேணாலும் போய்க்கலாம். எவ்ரி டைம் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் வந்து நமக்கு ஜங்ஷனுக்கும் ஜங்ஷனில் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கும் bus facility available.
Okay guys, நம்ம ட்ராவல் இதோட முடிச்சுக்குவோம். நம்ம இங்கேருந்து ரிட்டர்ன் வந்து ஹூப்ளி ராமேஸ்வரம் வண்டியில் தான் போக போகிறோம், ராமநாதபுரம் வரைக்கும். ஸ்டேட் அண்ட் நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ உங்களோட ஃபீட்பேக்கை தெரிவிச்சுட்டு போங்க. அப்போ தான் நம்ம இன்னும் ஒரு நல்ல சூப்பர் சூப்பராக கண்டென்ட் தர முடியும். பாய்.